ஏ அது அது ஊன் குட்டி இல்லம்மா.
அது ஊ குட்டி இல்ல.
ஐயா ஐயா அச்சா அச்சா ஐயா ஐயா ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டு நாள் பழகிட்டு இருக்கிறாங்க.
ஏய் செலக்குட்டி,
இந்த வ- இந்த குட்டியை வளர்த்துனவங்க கொண்டு வந்து
இதான் அந்த வீட்டில் தான், அந்த கீழ் வீட்டில் இருந்தாங்க. அந்த எல்லோ கலர் வீட்டுக்கிட்ட கீழே வளர்த்துட்டு இருந்தாங்க.
அவங்க கொண்டு வந்து வெ வெளியே விட்டுட்டு போயிட்டாங்க. பாவம், அதான் ஒரு மாதிரி இருக்கு.
அப்புறம் விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் வெளியே.
ஆனா இவ இப்படி அட்டாச், இவ ரொம்ப அது கூட அட்டாச் ஆகுறா வேற என்னன்னு தெரியல.
அதை கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து விட்டு.
அவ பேர் வேற ரியோ. ம் மனுஷனுங்க லியோவா?
லியோ லியோ
வா ரியோ வா.
வாங்க.
அல்ல நுண்ணி சுண்ணான் கொண்டு போய் கொண்டு போய் தண்ணிக்குள்ள விட்டுக்கிற அவனையும்.
சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு அந்த குட்டிக்கு அனுப்பிச்சி விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு அமுச்சு விடலான்னு பாக்குறோம். இவ இப்படி விட்டா ரொம்ப அட்டாச் ஆயிடுவா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நம்மளே கடிக்க ஆரம்பிச்சிடும், நம்மகிட்டயே பாசம் இருக்காது.
பாருங்க, இந்த வெளியே வாக்கிங் போறப்போ பாருங்க, வாக்கிங் போறப்போ அது கூட கொஞ்சி கொஞ்சி இப்போ அவ தான் வேணுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க பாருங்க. அத ஐயோ அவ குட்டினே நினைச்சிட்டாலோ.
<laughs>
ஏய் இது உன் குட்டி கிடையாது.
அலே ஏய்,
ஏ ரியோ இங்க வா. ஐயோ ரியோ பாரு,
இத்தனோட இருக்க ரொம்ப ஆக்ட் பண்றடா நீ.
ரியோக்கு நல்ல அறிவு பாப்பா.
ஆமாம்,
ரியோ கொடுத்து கொண்டு போய் ரியோ விட்டுறலாமா?
சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துடலாம்.
ஐயோ பாத்துக்கடா, ஆ பாத்துக்கடா ஐயா.
ம், அலே
வாங்க கொண்டு போய் விட்டுருவோம் ரியோவை. ரியோ விட்டுறலாளா?
லியோ கொஞ்சம் போய் அப்படியே விட்டுறலாம்.
ஆ ரியோ கொண்டு போய் விட்டுறலாம்.
ஆ ஐயோ ஐயோ, அச்சா இவ்வளோ விளையாடுறா பாரு.
போக கூடாதா? பாத்துக்கோ. ஐயோ ஐயோ
அச்சா நீ மட்டும் விளையாடுவியா, நானும் விளையாடு.
ஐயா ஆ ஆள் பாரு எவ்வளவு நீட்டானு.
தண்ணி குடிக்க போற, தண்ணி குடிமா. ம்,
நல்லா இருக்கு அழகா கண்ணு கண்ணல.
இல்ல இது ஏதோ நாய், இல்ல இது ஏதோ நாய் கூட கிராசிங் தான் நினைக்கிறேன் பிரபா.
வாய் கீழே கருப்பா அழகா இருக்கு, அந்த இடத்துல எல்லாம் கருப்பா வர்றது. ஆமா, இது தெருநாய் மாதிரி தெரியலம்மா.
என்ன மாதிரி எனக்கு தெரியல.
இந்த வீடு ரொம்ப சேட்டை ஆட்டி.
ரியா நீ ரொம்ப சேட்டடா
லியோ வாண்டு பிடிச்ச பிள்ளை. ஏன் லியோ? ஏய்
ரியா.
பா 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 லியோ. இப்படி கோவம் வருது பாருமா, கூப்பிட்டுறானாமா.
இல்ல அங்க நாய் நாய் கலக்குதுல
ம், பா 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 பா
அந்த அங்க குதிக்கிறாள்.
சரி கீழே போலாம் வாங்க.
பா பா பா.
ஏய் வாங்கடா ரெண்டு பேரும். ரியா வா, சாப்பிட்டுட்டு போவியா வா. பாவமா இருக்குடா.
சாப்பிட்டு வெளியே விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இவ கூட விட்டா ஆ இவ கூட விட்டா இவ ஆளாக்கு இவளுக்கு செட் ஆகாது. செட் ஆனாலும் வாடகை வீடு ஃப்ரெண்ட்ஸ் வைக்க முடியும். ஆசையா இருக்குது, பாவமா இருக்கு, அழகா இருக்கா.
நம்ம இருக்கிறதே வாடகை வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாய் வளர்த்துறதுக்கே ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து.
இந்த ஆளா வளர்க்குறக்கே அது அது இந்த நாயின் முடிக்கு தான் விட்டுருக்காங்க.
ம்
இந்த இந்த குட்டியெல்லாம் வளர்த்தா தான் விடவே மாட்டாங்க.
ம்
ஆசையாக தான் இருக்கு பாவம், வாயில்லா ஜீவனாங்க பாரு அதை. ஆனால் வளர்த்துனா வளர்க்கணும் இல்லையா, அது விட்டுறணும் ஆரம்பத்துல இருந்தே. இப்படி கொண்டு வந்து வளர்த்தி
வெளியே விட்டுட்டாங்க.
ஏன் அங்க போற?
மா ஆ மாட்டிக்கிட்டான்னு நினைச்சிட்டு இருக்கா.
மாட்டலடி மாட்டலடி.
தள்ளி விட்றா தள்ளி விட்றாளா?
ஆ மாட்டிட்டாளாம். ஏன் அங்க போற? வா இங்க வா. சொன்ன பேச்சு கேளு, சொன்ன பேச்சு கேளு.
சவுண்டு கேட்டாவே அது அதிருமே, என்னடா இப்படி குலைக்கிறான் அப்படின்னு. ஏய்
இரு
இல்ல இல்ல, அவ அங்க மாட்டின மாதிரி
குழந்தைய பார்த்து குலைச்சிட்டு இருக்காத.
மாட்டிட்டாளாம்.
ஆ
உட்காந்துருக்காளா.
சொன்ன சொன்ன பேச்சு ஏன் கேட்க மாட்டேங்கிற? வான் ட்ரைனிங் கொடுக்குறா மேடம்.
ஐயோ
இத இது செய்யற அக்கிரம பாருங்க. ஐயோ
நீ எங்கம்மா மல்லா கிடைக்கிற?
ஐயோ என்னடா இப்படி பண்ற? ஐயோ ஐயோ
ஐயோ, நான் பேசுறது கேக்குது.
ஏ ரியோக்கு நல்ல அறிவுடா. ரியோ பாரு, ஆக்ஷன் பாரு.
ஏய் ஹலோ கரெக்டாக வந்துட்டாங்க மாதிரி.
அவ்வளவுதான், செட் அவுட்டு.
அவ போய் அங்க வீட்டுக்குள்ள படுத்துட்டா.
ஐயோ வா, கொஞ்சம் சாப்பாடு மட்டும் போட்டு அனுப்பிச்சு விட்றேன் வா.
இங்கேயே இரு, இல்லைன்னா வெளியே நான் சாப்பாடு தரேன் வா.
ஆ இங்கேயே இருங்களா வா.
அதான் பொழப்பு.
சரி மேடம் போகிறேன். ஏய் வாடி. ஆ படுத்துட்டு இருக்கேன்.
இது இல்ல சமாரி. அது என்னமோ வடிவேலுதான் ஒரு படத்துல எதிரி எதிரி ஆரம்ப என்னமோ சொல் நண்பர்கள் எதிரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுட்டாங்கன்ற மாதிரி இரண்டு பறவைகள்னு வரும். அந்த மாதிரி ரெண்டு பேரும் சீனப்பாரு. ஏ ஆ
சரி போலாமா?
உட்காந்துருக்க ஸ்டைல பாருங்க இவரு.
ம்.
ஆ.